கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது உபாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை கிரியைகளிலெல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த 40 வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருந்தார். உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு உங்களுக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்பதே. கர்த்தருடைய தாசனாகிய மோசே இஸ்ரவேலர்கள் வாக்குத்தத்த கானான் தேசத்திற்கு போய் சேர்ந்ததற்கு பிறகு அவர்கள் எப்படியாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். இந்த இஸ்ரவேலர்களை கர்த்தர் வனாந்தரத்திலே எப்படி நடத்தினார் என்பதை அவர்களுக்கு நினைப்பூட்டுகிறார். இஸ்ரவேலர்கள் கானான் தேசத்தை வேவு பார்க்க சென்றவர்கள் சொன்ன வார்த்தைகள் நிமித்தமாக பயந்து அவிசுவாசமாக சொன்ன வார்த்தைகள் நிமித்தமாக கர்த்தர் மிகவும் கோபமடைந்தார். அதனால்தான் அவர்கள் 40 வருடமாக வனாந்தரத்திலே அலைந்து திரிய வேண்டியதாயிற்று. ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் 40 வருடமாக இஸ்ரவேலர்களை கைவிடாமல் அவர்களுடனே பயணித்தார். அவர்களுக்கு வேண்டியது எல்லாவற்றையும் கொடுத்தார். கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளையும் மோசே இஸ்ரவேலர்களுடைய நினைவுக்கு வரும்படி சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாமும் கூட கடந்த வருஷத்தை தாண்டி புதிய வருடத்திற்குள் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இதுவரைக்கும் கர்த்தர் நம்முடன் இருக்கிறார். நம்முடைய தேவைகளை எல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் செய்த எல்லா உதவிகளையும் நாம் ஒருபோதும் மறவாமல் நன்றியுடன் துதிப்போமாக. கர்த்தர் இன்னும் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு செய்திருக்கும் எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்தும் நீரே எங்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.